வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் கொய்யா பழத்தில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ பற்றி பார்க்க போகிறோம். கொய்யா பழம் மட்டும் கிடையாது மக்களே, கொய்யா பழத்தினுடைய இலை, அந்த மரப்பட்டை எல்லாமே நமக்கு நிறைய மருத்துவ கொடுக்கும். குறிப்பாக கொய்யா பழத்தில் அதிகமான மருத்துவ இருக்குது. அதுவும் நமக்கு விலை மலிவாகவே கிடைக்கக்கூடிய ஒரு எளிதான அந்த கொய்யா பழத்தில் இந்த அளவுக்கு நன்மைகள் இருக்குது அப்படின்றதே நம்ம ஆச்சரியப்பட வைக்கும். கொய்யாப்பழம் நம்ம சாப்பிடும்போது குறிப்பாக நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை நம்ம அதிகப்படுத்திக்கலாம். அதாவது நம்மளுடைய இம்யூன் பவரை நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்கிறதால நமக்கு இருக்கக்கூடிய நோய்களையுமே கொய்யாப்பழம் மூலமாக நம்ம குணப்படுத்திக்கலாம். சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய வைரஸ், பாக்டீரியா போன்ற தொற்று வியாதிகளை எதிர்த்து நலமோடு வாழலாம். ஸோ இதுக்கு விட்டமின் சி எனும் உயிர் சத்து கொய்யாப்பழத்தில் இருக்கிறதால தான் நோய் எதிர்ப்பு சக்தி திறனை நமக்கு அதிகரித்து பலவிதமான நோய்கள் வராமல் தடுக்குது. ஸோ இந்த அளவுக்கு நன்மைகளை கொண்டிருக்கக்கூடிய கொய்யாப்பழத்தினுடைய மற்ற நன்மைகள்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி ஒவ்வொன்றா தெள்ள தெளிவாக விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய ஹெல்த் டிப்ஸ் தமிழ் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் மறக்காம செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். ஸோ கொய்யாப்பழம் நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி திறனை அதிகப்படுத்துது. இதன் மூலமாக பல விதமான நோய்களை வராமல் தடுத்துக்கலாம். நம்மளுடைய உடல் எடையை சீரான விகிதத்தில் வந்து நம்ம மேம்படுத்தணும் அப்படின்னா கொய்யாப்பழம் நம்ம சாப்பிடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. கொய்யாப்பழத்தில் ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்து இருக்கு. இது நம்ம கிடைக்க ஆரம்பிக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா மற்ற உணவுகளை நம்ம சாப்பிட மாட்டோம். பசியின்மை, அதாவது அந்த பசி எடுக்கக்கூடிய பிரச்சனை நமக்கு வந்து ஏற்படாது. கரெக்டாக நம்ம கொய்யாப்பழம் சாப்பிட்டோன்னே நமக்கு இந்த நார் சத்து கிடைக்கும் போது பசி ஏற்படாமல் இருக்கிறதால அதிகமான கலோரிகள் இருக்கக்கூடிய கண்ட கண்ட நொறுக்கு தீனிகளை சாப்பிட்டு நம்மளுடைய உடம்பை வந்து வெயிட் பண்ணி வெயிட் ஏற்றிக்க மாட்டோம். அதுக்கப்புறம் கொய்யாப்பழத்தில் இருக்கக்கூடிய நார் சத்து தேவையில்லாமல் நம்மளுடைய உடலில் தேங்கி இருக்கக்கூடிய அந்த கழிவுகள்லாம் வெளியேற்றி சைடு எஃபெக்டே இல்லாமல் நம்மளுடைய உடல் எடை குறைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். அதே போல் கொய்யாப்பழத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விட்டமின் சி எனும் உயிர் சத்து, நார் சத்து, விட்டமின் சி, ஏ, இ போன்ற சத்துக்கள் எல்லாமே இருக்குது. இது கூட சேர்த்து ஃபோலிக் அமிலம், பொட்டாசியம், மெக்னீசியம் மற்றும் இது மாதிரி நிறைய தாது சத்துக்களும் இருக்கிறதால இந்த சத்துக்கள்லாம் இல்லாமல் போகிறதால நமக்கு என்னென்ன நோய்கள் ஏற்படுதோ அந்த நோய்கள் எல்லாத்தையுமே கொய்யாப்பழம் நமக்கு கியூர் பண்ணிடும். நார் சத்து கொய்யாப்பழத்தில் அதிகம் இருக்குது அப்படின்றதால சீரற்ற குடல் இயக்கம், மலச்சிக்கல், செரிமானம், அஜீரணம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு எளிய தீர்வை தருகிறது இந்த கொய்யாப்பழம். ஒரே நாளில் மலச்சிக்கலை தீர்க்கக்கூடிய வல்லமை கொய்யாப்பழத்துக்கு இருக்கு. எனவே நீங்கள் கடுமையான மலச்சிக்கல் பிரச்சனையில் அவதிப்படுறீங்க, செரிமானம் சார்ந்த பிரச்சனை, அஜீரணம் சார்ந்த பிரச்சனை, சீரற்ற குடல் இயக்கம் எல்லாம் உங்களுக்கு இருக்கு அப்படின்னா அதை நீங்கள் க்யூர் பண்ணிக்கிட்டு உங்களுடைய குடலை நல்ல பாக்டீரியாக்களை ஊக்குவிச்சு செரிமானத்தை இன்னும் பலப்படுத்திக்கிறதுக்கெல்லாம் கொய்யாப்பழத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். கொய்யாப்பழம் உங்களுடைய தொப்பையையும் குறைக்கும். ஸோ உடம்பு எப்படி வந்து நமக்கு சைடு எஃபெக்டே இல்லாமல் அதிகரிக்குதோ கொய்யாப்பழம் நம்ம வந்து அளவோடு சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய அந்த தேவையற்ற கொப்பையல் தொப்பையெல்லாம் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொய்யாப்பழம் குறைக்கும். அமிலத்தன்மை, நெஞ்சு எரிச்சல், புளித்த ஏப்பத்திற்கெல்லாம் கொய்யாப்பழம் நமக்கு தீர்வு தரும். சில பேர்லாம் வந்து அதிகமாக சாப்பிட்ருவாங்க, அப்புறம் அவங்களுக்கு செரிமானம் வந்து ஒர்க் ஆகாது. செரிமான மண்டலம் அன்றைய நாளைக்கு வந்து அவங்களுக்கு மெதுவாக வேலை செய்யும். இதனாலேயே அவங்க சாப்பிட்ட சாப்பாடெல்லாம் நெஞ்சில் வந்து நின்றுக்கிட்டு அமிலத்தன்மை ஏற்படுத்தும், புளித்த ஏப்பம் வரும், நெஞ்சு எரிச்சல்லாம் அவங்களுக்கு இருக்கும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களாம் கொய்யாப்பழம் சாப்பிடும்போது அந்த பிரச்சனை வந்து விடுபட்டு விடலாம். விட்டமின்களும் தாது சத்துக்களும் நிறைந்திருக்கிறதால கொய்யாப்பழம் வந்து நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு மட்டுமல்ல சர்மம் பொலிவு பெறுவதற்கும் உதவிகரமாக இருக்கும். சர்மத்திற்கு வந்து மினுமினுப்பு கூட்டி தோல் சுருக்கத்தை எல்லாம் குறைக்கும். இதனால வந்து எந்த விதமான கரும் புள்ளிகளோ முகப்பருக்களோ கண் கருவளையங்களோ சுருக்கங்களோ எதுவுமே இல்லாமல் சருமம் ஆரோக்கியமாக சாஃப்ட் அண்ட் ஷைனிங் ஃபேஸாக இருக்கும். மின்னக்கூடிய பளபளப்பான மிருதுவான சருமத்தை பெறலாம். கண் கோளாறுகள் நம்ம வந்து கொய்யாப்பழத்தை சாப்பிடும்போது நமக்கு விலகி போயிடும். கண் கண் பார்வை நமக்கு வந்து குளிர்ச்சியாக இருக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கண் பார்வை கூர்மையாக தெரிய ஆரம்பிக்கும். அப்போது எந்த விதமான சைடு எஃபெக்ட்டுமே இல்லாமல் நம்மளுடைய கண் பார்வை சார்ந்த பிரச்சனைகளை வந்து க்யூர் பண்ணிக்கிறதுக்கும் அந்த கண் பார்வை கோளாறுகள் ஏற்படாமல் முன்னாடியே நம்ம ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் கொய்யாப்பழம் உதவிகரமாக இருக்கும். உடம்பிற்கு குளிர்ச்சியை கொடுக்கக்கூடியது கொய்யாப்பழம். அப்போ உடல் சூடெல்லாம் நமக்கு கொய்யாப்பழம் சாப்பிடும் போது பறந்தே போயிடும் அப்படின்றத நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. பொட்டாசியம் சத்து கொய்யாப்பழத்தில் இருக்குது. ஸோ இதனால் நமக்கு வந்து ரத்த அழுத்தம் இருக்குங்க இல்லையா, பிபி, அது வந்து நமக்கு கண்ட்ரோலாக இருக்கும். மெக்னீசியம் வந்து கொய்யாப்பழத்தில் இருக்குது அப்படின்றதால நரம்பு தளர்ச்சியை நமக்கு கொய்யாப்பழம் வந்து போக்கிடும். எந்த விதமான நரம்பு தளர்ச்சியுமே இருக்காது. நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் இல்லாமல் நலமோடு வாழலாம். கொய்யாப்பழத்தில் விட்டமின் சி எனும் உயிர் சத்து இருக்கிறதால இது சளித்தொல்லையை போக்கும், இருமலுக்கெல்லாம் விலை அவங்களுக்கு வந்து விடை கொடுக்கும். உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து கொய்யாப்பழம் கூட்டுறதால வாயு தொல்லைக்கு தீர்வளிக்கிறதோட வயிற்றுப்போக்கு, வயிற்றுக்கடுப்பு போன்றவற்றிலிருந்து நிவாரணம் அளிக்கும். கொழுப்பு சத்து குறைவான பழம் இந்த கொய்யாப்பழம் அப்படின்றதால பசியை கட்டுப்படுத்தி உடல் எடை குறைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். குறிப்பாக சுகர் பேஷண்ட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா கொய்யாப்பழம் உகந்தது. நீரிழிவு நோயாளிகள்லாம் கொய்யாப்பழத்தை வந்து எடுத்துக்கொள்ளலாம். அருமையான கனிச்சாறு இது வந்து அவங்களுக்கு. இப்போ இந்த கொய்யாப்பழத்தை அவங்க எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவு கட்டுப்பாடோட இருக்கும். சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா பிளட்ல அவங்களுடைய சுகரோடைய அளவு கண்ட்ரோலாக இருக்கும். கொய்யாப்பழம் நாளடைவில் அவங்க சாப்பிட்டுட்டே வரும்போது அவங்க சுகர் ப்ராப்ளத்திலேருந்து அவங்க விடுபட்டு விடலாம். அப்புறம் குடல் புண் கொண்டிருக்கிறவங்கலாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அல்சர் பிரச்சனையால தான் நமக்கு அந்த குடல் புண்ணெல்லாம் ஏற்படும். ஸோ அந்த குடல் புண், வயிற்று புண், வாய் புண் இது எல்லாத்தையுமே க்யூர் பண்ணுறதுக்கு கொய்யாப்பழத்தை வந்து எடுத்துக்கலாம். கொய்யாப்பழம் மட்டும் இல்லாமல் கொய்யா மரத்தினுடைய வேர், இலைகள், பட்டை இது எல்லாத்துலேயுமே மருத்துவ குணங்கள் இருந்திருக்கு. நீங்கள் கொய்யா பழங்களை சாப்பிடுங்க, அது இன்னும் உங்களுக்கு நிறைய மருத்துவமைகளை கொடுக்கும். தொடர்ந்து கொய்யா பழங்களை சாப்பிட்டு அதில் இருக்கக்கூடிய மருத்துவமைகளை பெற்று நலமோடு வாழுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.